அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் பத்தாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினோரு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இரண்டு நிமிடம். சூரிய லக்னம் கடகம். பூராடம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் கடுமையான பணிகளையும் எளிதாக செய்வீங்க. என்றாலுமே சிறந்த முறையில் திட்டமிட வேண்டும். பணியில் பொறுமை இழந்து காணப்படுவீங்க. தொழில் சார்ந்த அணுகுமுறையால் பணிகளை நீங்கள் சரிவர ஆற்ற இயலும். உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வலியுறுத்துவீங்க. நல்லுறவை பராமரிக்க இதனை தவிர்ப்பது நல்லது. பண வரவு சிறப்பாக காணப்படுகிறது. எதிர்காலத்திற்காக பணத்தை நீங்கள் சேமிக்க வேண்டும். உங்களுடைய சொந்த வளர்ச்சி குறித்து ம பணப்புழக்கம் இன்று உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களின் சுய மேம்பாட்டிற்காக பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களின் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடியதாகும். பணிகள் விருப்பமானதாக இருக்கும். என்றாலுமே வெற்றி பெறுவதற்கு கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டும். உங்களிடம் காணப்படும் புரிந்துணர்வு காரணமாக உங்கள் துணையிடத்துல நல்லுறவை நீங்கள் பராமரிப்பீங்க. இன்று பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்க இது உதவும். இன்று நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்கள் துணையிடத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். நீங்கள் இருவருமே பொருத்தமான ஒரு ஜோடியாக கூட இருக்கலாம். போதிய தைரியம் காணப்படலாம். உங்களுடைய முயற்சிகள் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய துணையிடத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாகவும் இருக்குது. பணப்புழக்கம் இன்று உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது. உங்களுடைய கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் போன்ற கூடுதல் பணம் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று உறுதி மற்றும் புத்துணர்ச்சியுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வதும் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். கடகம் ராசி நண்பர்களே, வெற்றி பெறுவதற்கான அதிக முயற்சி எடுக்க வேண்டும். திட்டமிடுதலும் முயற்சியும் இன்று கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் அமைதியான இறை வழிபாட்டில் ஈடுபட்டு உங்களுடைய பணிகளை நீங்கள் ஆற்றுங்க. இதனால் உங்களுக்கு வெற்றியும் நல்ல பெயரும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படாதீங்க. நட்பாக அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டியது நல்லது. அஜாக்கிரதை காரணமாக பணத்தை இழக்க வாய்ப்பு இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் இன்று சிறந்த முறையில் பணத்தை நீங்கள் கையால் உதவக்கூடியதாகவும் இருக்குது. காய்ச்சல் சம்பந்தமான உபாதைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வதும் ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, நீங்கள் செய்த தவறுகளை இன்று நீங்கள் சரி செய்ய வேண்டும். உங்களுடைய செயல்களை முறையாக ஏற்பாடு செய்து ஒரு கட்டுப்பாடோடு செய்ய வேண்டியதும் நல்லது. பணிகளை பொறுமையுடனும் உறுதியுடனும் ஆற்ற வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பிரியமானவரின் வார்த்தைகள் உங்களை காயப்படுத்துவதற்காக உணர்ந்து சோர்ந்து கொள்வீங்க. சகஜமான அணுகுவது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். செலவுகள் அதிகரித்து காணப்படும். அதற்கு தகுந்தாற்போல் பணத்தை நீங்கள் திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். தேவையற்ற கவலைகள் மற்றும் தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நீங்கள் தூக்கத்தை இழக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய செயல்களை சிறந்த முறையில் ஆற்றுவதற்கு திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். கடின உழைப்பு மற்றும் உறுதி மூலம் நீங்கள் வெற்றி பெறலாம். கடினமான வேலைகளை எளிதாக ஆற்ற முடியும். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்கள் துணையிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்வீங்க. இதன் காரணமாக உங்கள் துணை உங்களை நன்கு புரிந்து கொள்வாங்க. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. வங்கி இருப்பு அதிகமாக காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. பங்கு வர்த்தகம் உங்களுக்கு லாபகரமானதாக இருக்கு என்பதால் அதில் நீங்கள் பங்கு கொள்ளலாம். உங்களிடம் காணப்படும் புத்துணர்ச்சி காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் அற்புதமான ஒரு நாளாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று அனைத்து விதத்திலுமே உங்களுக்கு முன்னேற்றம் காணப்படலாம். உங்களிடம் ஆற்றல் மற்றும் உறுதி காணப்படும். நீங்கள் வெற்றி பெறுவீங்க. சுறுசுறுப்பாக பணியாற்றுவீங்க. குறைந்த நேரத்தில் விரைந்து பணிகளை நீங்கள் ஆற்றுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நேர்மையான அணுகுமுறை கொண்டிருப்பீங்க. இதனால் உங்களுடைய உறவு ஆரோக்கியமாக இருக்குது. பண வரவு காணக்கூடிய ஒரு நாள். நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தை சேமிக்கக்கூடியதாக இருக்குது. ஆற்றல் நிறைந்து காணப்படும். ஆரோக்கியம் சீராக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று காணப்படும் சிறிய பிரச்சனைகளை கையாள கடின முயற்சி தேவை. பணி வளர்ச்சியை பொறுத்தவரை இன்று உகந்த நாள் அல்ல. பணி சுமை காணப்படலாம். பணியை திட்டமிட்டு ஆற்ற வேண்டும். மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால உங்கள் துணையிடத்தில் உரையாடும் போது கவனம் தேவை. எந்த ஒரு விஷயத்தையுமே லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகள் இன்று எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பெரிய முதலீடுகள் முயற்சி இன்று ஏற்புடையது அல்ல. பல்வலி மற்றும் செரிமானம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது.
அது மட்டும் இல்லாமல் இறை வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை பெற்றுத்தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று பொறுப்பும் பதட்டமும் உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கு. விவேகமான முறையில் நீங்கள் உங்களை அணுகுமுறை மேற்கொள்வது சிறந்தது. பணி சம்பந்தமாக உங்களுக்கு பயணம் ஏற்படக்கூடியதாகவும் பணி சுமை காரணமாக பதட்டமான ஒரு உணர்வு ஏற்படலாம். குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக உங்கள் துணையிடத்துல சில விரும்பத்தகாத தருணங்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வீட்டின் சீரமைப்பிற்காகவும் புனரமைப்பதற்காகவும் பணம் செலவு செய்ய வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மந்தமான உணர்வுகள் காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று சற்று உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டியதும் நல்லது. அதிக பணிகள் இருப்பதாக உணர்வீங்க. இதனை நீங்கள் கையாள கற்றுக்கொள்ளுங்கள். பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். திட்டமிட்டு பணியாற்றினால் வெற்றி கிடைக்கும். உங்கள் துணையிடத்தில் கலகலப்பாக பழக வேண்டும். இதனால் ஆரோக்கியமான உறவை பராமரிக்க உங்களால் முடியும். அதிக செலவினங்கள் காணப்படுகிறது. பணம் இழக்காமல் இருக்க சாதுரியமாக திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். உங்களுக்கு கண் எரிச்சல், முதுகு வலி மற்றும் கால்களில் வலி ஏற்படலாம். பிரார்த்தனை மற்றும் மந்திரங்கள் ஜெபிப்பதன் மூலம் இதனை நீங்கள் தவிர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான பல பலன்களை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உற்சாகமான ஒரு நாள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு நீங்கள் முயற்சி எடுக்கலாம். கடின உழைப்பின் மூலமாக இன்று நீங்கள் இயல்திறனை நிரூபித்து காட்டக்கூடியதாகவும் அர்ப்பணிப்புடன் பணி செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. கலகலப்பான அணுகுமுறை காரணமாக உங்கள் துணையை நீங்கள் மகிழ்விக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பண வரவு அதிகரித்து காணப்படும். தொலை தூரத்தில் இருந்து பணம் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களிடம் காணப்படும் தைரியம் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பல வா நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடினமான ஒரு நாளாக கூட இருக்கலாம். பொறுமையாக இருக்க வேண்டியது, பணிகளை திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது நல்லது. குடும்ப பிரச்சனை காரணமாக உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு காணப்படும். பணியிட சூழல் கடினமாக இருக்கக்கூடியதாகவும் சக பணியாளர்களிடந்து ஒத்துழைப்பு கிடைக்காது. உங்களின் சௌகரியங்களை நீங்கள் இழக்க நேரிடலாம். வீட்டின் புறமைப்பிற்கான வகையில் கட்டாயம் பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். செலவுகளை திட்டமிட்டு செய்ய வேண்டும். உங்கள் தாயின் உடல்நல குறைபாடு காரணம் ஒன்றிற்காக பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனம் தேவை. யோகா மற்றும் தியானம் ஏற்படுவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள பல தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நன் நண்பர்களே.